Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. பனங்கிழங்கின் பயன்கள். கோடை காலத்தில் விடுமுறைக்காக கிராமத்தில் இருக்கும் தாத்தா பாட்டி வீட்டிற்கு செல்லும் வழக்கம் உள்ளவர்களுக்கு தான் பனங்கிழங்கின் அருமை தெரியும். பனங்கிழங்கை குச்சி கிழங்கு எனவும் சொல்வார்கள். பனங்கிழங்கு மிகவும் குளிர்ச்சித்தன்மை உடையது. எனவே உடல் சூடு உள்ளவர்களுக்கு பனங்கிழங்கு மிகவும் நல்லது. பனங்கிழங்கு மலச்சிக்கலை போக்கக்கூடியது. எனவே மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் பனங்கிழங்கை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பனங்கிழங்கை அவித்து மாவாக்கி அதோடு கருப்பட்டி சேர்த்து உருண்டை பிடித்து தினமும் சாப்பிட்டால் உடலுக்கு வலு கிடைக்கும். உடல் தேறாதவர்கள் பனங்கிழங்கை வேக வைத்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மாவாக்கி சாப்பிட்டு வந்தால் மெலிந்த தேகம் பருமனாகும். குழந்தைகளுக்கு பனங்கிழங்கு மிக சிறந்த ஊட்ட உணவாகும். இது சிறு குழந்தைகளின் உடலை தேற்றும். பனங்கிழங்குடன் தேங்காய்பால் சேர்த்து சாப்பிட்டால் உடல் உறுப்புகள் வலுவடையும். எனவே பனங்கிழங்கை கிடைக்கும் காலங்களில் சாப்பிட்டு அதிகம் பயனடையலாம்.